மத்தூர் அருகே அந்தேரிப்பட்டி கிராமத்தில் ரூபாய் 16,75,000 மதிப்பீட்டில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்ட பூமி பூஜை. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் அந்தேரிப்பட்டி ஊராட்சி அந்தேரிப்பட்டி கிராமத்தில் சமுதாய கூடம் அருகில் ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் நிதியில் இருந்து ரூபாய் 16,75,000 மதிப்பீட்டில் 30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டுவதற்கான பூமி பூஜை அதிமுக வடக்கு ஒன்றிய கழக செயலாளரும் அந்தேரிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவருமான சக்கரவர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஊத்தங்கரை தொகுதி எம்எல்ஏ TM Tamilselvam சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மத்தூர் அதிமுக தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் நரேஷ்குமார், கொடமானப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மலர்கொடி சுந்தரவடிவேல், கலர்பதி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயந்தி புகழேந்தி, சிவம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் பழனியம்மாள் மனோகரன், ஒப்பந்ததாரர் கேசவன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் MR Munusamy, ஒன்றிய அம்மா பேரவை இணை செயலாளர் பூபதி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். விழாவுக்கான ஏற்பாடுகளை ஊராட்சி செயலர் பூபதி செய்திருந்தார்.